உலகத்திலேயே பலமான கடற்படை வந்து யார் வச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பிரிட்டிஷ் தான் வச்சிருந்தாங்க. அதனால தான் அவங்க வந்து பல்வேறு நாடுகளை வந்து கைப்பற்றினாங்க. ஆனால் அப்படிப்பட்ட பிரிட்டிஷே வந்து பார்த்து பயந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜெர்மனோட கடற்படை தான். டைப் you forty eight அப்படின்ற ஒரு U-Boat, அதாவது நீர்மூழ்கி கப்பலை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இந்த நீர்மூழ்கி கப்பலோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது அடி கீழே வரைக்கும் இந்த கப்பலால வந்து அடி ஆழ்கடல்ல போய் டிராவல் பண்ண முடியும். இது வந்து ரேடார்லேயே மாட்டாது, அந்த அளவுக்கு வந்து இது வந்து உள்ள போயிடும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கிருந்து தாக்கும் மேல இருக்க கப்பல்களை. ஒரு கப்பல் வந்து மேல இருக்க மாதிரியே இருக்கும். ஒரு பெரிய ஒரு தாக்கத்துக்காக ஒரு பெரிய ஒரு கப்பல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏரோப்ளேன்லாம் தாங்கி ஒரு பெரிய கப்பல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு பார்த்தா உள்ள மூழ்க ஆரம்பிச்சிடும். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது ஆழ்கடல்ல இருந்து வந்து தாக்கிட்டு ரேடார்ல வந்து மாட்டாமலே வந்து தப்பிச்சு ஓடி போயிடும். அன்னைக்கு காலகட்டத்தில் மற்ற நாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு முந்நூறு அடிக்கு தான் வந்து போற அளவுக்கு தான் வந்து நீர்மூழ்கி கப்பல் வச்சிருந்தாங்க. ஆனா இந்த நாசிஸ் கிட்ட இருந்த இந்த you forty eight கப்பல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கேம் சேஞ்சரா இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு கப்பலை வச்சு கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட சப்மர்சரை வந்து அடிச்சிருக்காங்க. பல கப்பல்கள் வந்து மூழ்கடிச்சிருக்காங்க.
இந்த முழு வீடியோ பார்க்க கீழே இருக்க லிங்கை வந்து கிளிக் பண்ணி பாருங்கள்.